ஏப்ரல் என்னுடைய பேர் டாக்டர் முகமது ரேலா. தமிழில் தானே பேசணும்.
ஆமாம் சார், கொஞ்சம் பேக்கில் சார், கொஞ்சம் பேக்கில்.
என்னுடைய பேர் டாக்டர் முகமது ரேலா. எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஏப்ரல் 22ஆம் தேதி ஒரு குழந்தைக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இது என்ன யூனிக்னா, உலகத்திலேயே முதல் முறையாக இந்த குழந்தைக்கு ரொபோட்டிக்காக, ஃபுல்லி ரொபோட்டிக்காக லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே குழந்தைங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. அடல்ட்ஸுக்கு மட்டும் ஒரு சென்டரில் வந்து சவுதி அரேபியாவில் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு இதுதான் முதல் தடவையாக டிரான்ஸ்பிளான்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். சாதாரணமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது வயத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்கார் ஓப்பன் பண்ணி லிவரை எடுத்துகிட்டு பண்ணுவோம். இதில் வந்து ஸ்கார் இல்லாமல் குழந்தைங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். இதனால் குழந்தையுடைய வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, அவங்க ஸ்கூலில் எப்படி நடந்துக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஸ்காரே இல்லாமல் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷனுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன், மற்ற ஆப்ரேஷன் மாதிரி கிடையாது. அந்த ஆப்ரேஷனையே ரொபோட்டிக்காக பண்ண முடியுங்கிறது இதுதான் முதல் தடவையாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம். நன்றி.
ஸோ இது வந்து டோனர்ஸ் மூலியமாவா இல்லை அவங்க ஃபேமிலி?
டோனர் வந்து குழந்தையோடைய அம்மா, குழந்தையுடைய தாய் ஒரு 25% அவங்க லிவரை அவங்களையும் ரொபோட்டிக்காக தான் பண்ணணும். ரொபோட்டிக்காக பண்ணி அவங்கள்ட்டேருந்து எடுத்து இதை பொருத்துனதும் ரொபோட்டிக்காக பண்ணணும். இதுதான் யூனிக் இந்த கேஸில்.
ஸோ ஒரு சின்ன குழந்தைக்கு பண்ணுறதுக்கும் பெரியவங்களுக்கு பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது எப்படி
நிறைய வித்தியாசம் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயிறு, அதில் ரொபோட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பொருத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, சின்ன குழந்தைங்களுக்கு இந்த கனெக்ஷன் பண்ணுற இந்த பிளட் வெசல்லாம் இருக்குது பாருங்கள், ஆர்ட்ரி வெயினெல்லாம், அதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். 2 மில்லிமீட்டர் 3 மில்லிமீட்டர் தான் இருக்கும். மைக்ரோவாஸ்குலர் சர்ஜரின்னு சொல்கிறது. அதை பண்ணுறதுக்கு ரொபோட்டிக்லேயும் வசதி இருக்குது. ஏன்னா ரொபோட்டிக்கில் வந்து மேக்னிஃபிகேஷன் இருக்குது, மைக்ரோஸ்கோப் மாதிரி ஆப்ரேஷன் பண்ணலாம்.
ஒரு மெச்சூரிட்டி லிவர் குழந்தைக்கு எப்படி?
அதுதாங்க பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அடல்ட் லிவரை குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்களில் அதுவும் வளர்ந்து நார்மல் ஆயிரும். ரொம்ப வயசானவங்கள்ட்டேருந்து எடுக்க முடியாது. ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்டேருந்து எடுத்து கொடுக்கலாம்.
ஸோ இந்த ஆப்ரேஷன் 25 லேக்ஸ் கிட்ட அப்படின்னு சொன்னீங்க. ஒரு மிடில் கிளாஸ்க்கு இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் ஏதாவது எப்படி?
ஆமாம், ஒரு கவர்மெண்ட்டில் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்லேயும் பண்ணுறோம். கவர்மெண்ட்டில் 18 லட்ச ரூபா தருவாங்க. அப்புறம் மருந்து மாத்திரைக்கு 2 வருஷத்துக்கு மருந்து தருவாங்க. அதுவும் போரும், அதில் கூட பண்ணலாம்.
ஸோ ஒரு நார்மல் பர்சனுக்கு இது க்யூவில் இருக்குமா? எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க?
லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ரொபோட்டிக் வேறு விஷயம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னா ரொபோட்டிக் பற்றி சொல்ல வரேன். நார்மலாக டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க.
ஸோ அதையும் ரொபோட்டிக்கில் பண்ணலாம்.
எல்லாத்தையும் ரொபோட்டிக்கில் பண்ண முடியாது. ஓகே, இப்போ தாங்க இந்த டெக்னிக்கே ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ளே எல்லாருக்கும் பண்ணணுன்னா முடியாது. Okay, thank you.
Okay sir, thank you.
இது என்ன
நீங்கள் சொல்லிடுங்க சார் முதல்ல இந்த
குவிக்காக ஒரு 2 மினிட்ஸில் சொல்லிடுறேன். ஓகே, ஆமாம், கேள்வி நிறைய கேட்டால் என்ன பண்ணுறது?
எல்லாருக்கும் 2 மினிட்ஸ் தான் டாக்டர்.